உலகம் முழுவதும் வாழும் கோடான கோடி தமிழ் மக்களுக்காக அல்லும் பகலும் அயராது அரும்பணியாற்றி மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவை போற்றும் வகையில் தமிழகம் முழுவதும் அஞ்சலி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அ இ அ தி மு கவினர் மட்டுமின்றி மாணவ மாணவியர், வீரர் வீராங்கனைகள் உட்பட அனைத்து தரப்பினரும் கண்ணீர் அஞ்சலி செலுத்திய வண்ணம் உள்ளனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய கழகம் சார்பில் நெய்வேலி இந்திரா நகர் பகுதியில் மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி சார்பில் மத்தூரில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கழகத் தொண்டர்கள், பள்ளி மாணவ மாணவியர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் கழகத் தொண்டர்கள் மொட்டையடித்து மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் வேப்பனஹள்ளி ஒன்றியம் நெடுஞ்சாலை கிராமத்தில் கழகத் தொண்டர்கள், கிராம மக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் மொட்டையடித்து மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு கண்ணீர் மல்க மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மேற்கு ஒன்றிய கழகம் சார்பில் ஒகேனக்கலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மொட்டையடித்துக் கொண்டனர். தொடர்ந்து மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் பாலக்கோடு ஒன்றியம் ஜிக்கமாரண்டஹள்ளி புதூர் பகுதியில் கிராம மக்கள் மறைந்த மாண்புமிகு அம்மாவின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி ஈமச்சடங்கு செய்து திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் திண்டிவனத்தில் ஏராளமானோர் மொட்டையடித்து காரியங்கள் செய்தனர். பின்னர் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் முக்கிய வீதிகள் வழியாக மௌன ஊர்வலம் சென்றனர். தொடர்ந்து மறைந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். திருச்சியில் கலை காவேரி கல்லூரியில் இயல் இசை நாட்டியத்துறை மாணவ மாணவிகள் பாடல்கள், இசை, நடனத்தின் வாயிலாக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு கலை அஞ்சலி செலுத்தினர்.
சத்துணவு தந்தாய் தமிழினத்தின் தலைமகளே அம்மா.
அம்மாக்காக நாங்கள் வந்து இன்னைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கோம். அவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவங்க, ஒரு இரும்பு மனுஷியாக வாழ்ந்தவங்க எங்கள் முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள். அவங்கள போல நாங்களும் வாழணும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டாக நாங்கள் நினச்சி இந்த கண்ணீர் அஞ்சலி மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.
விருதுநகர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா திருவுருவப் படத்திற்கு அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சண்முகா நதி சிற்றாற்றங்கரையில் பாலசமுத்திரம் பேரூர் கழகம் சார்பில் நூற்றுக்கணக்கானோர் மொட்டையடித்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் நகரின் முக்கிய வீதிகளில் மௌன ஊர்வலமாக சென்ற அவர்கள் மறைந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அப்போது சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் வகையில் நிதி உதவி அளித்து ஊக்கப்படுத்திய மறைந்த மாண்புமிகு அம்மாவை நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்தனர்.
மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட கராத்தே சங்கத்தின் சார்பாக இன்று அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அம்மா அவர்களின் இழப்பானது தமிழ்நாடு விளையாட்டு வீராங்க வீராங்கனைக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு கேரள மாநிலம் குமுளியில் கேரள மாநில அஇஅதிமுகவினர் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.